ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சேவிங்ஸ் எப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் அவாய்ட் பண்ணால் நம்ம சேவிங்ஸ் நல்லா பண்ண முடியுங்கிறது பார்க்கலாம். இதில் வந்து நான் ஒரு 7 ஸ்டெப்ஸு வச்சுருக்கேன். 7 ஸ்டெப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னு வச்சிங்கன்னா மந்த்லி உங்களுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை வந்து சின்னதாக அப்படின்ட்டு பார்க்காம கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் எவ்வளோ அமௌண்ட்டு நிற்கும்னு பார்க்கலாம். ஏன்னா வச்சிங்கன்னா சேவிங்ஸுங்கிறது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து பிராண்டட் ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ட்ரெஸ்ஸு ஏதோ ஒரு பொருள் வாங்குறோம்னா நம்ம ஃபஸ்ட்டு பிராண்டடா அப்படின்னு பார்ப்போம். இல்லை நம்ம டெய்லி யூஸ்க்கு உள்ளதே நல்லா தான் இருக்கும், பிராண்டடுன்னு கிடையாது. அதனால் பிராண்டட் ஐட்டம்ஸுங்கிறது அவாய்ட் பண்ணுங்கள். செகண்டு சோசியல் மீடியா, நம்ம ஏதோ ஷார்ட்ஸு வீடியோ அப்படி பார்க்கும்போது ஏதோ ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது அப்படின்ட்டு அந்த ஐட்டத்தை வாங்குறது இதை அவாய்ட் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து விலை உயர்ந்த பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ஃபோனு, வேறு ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டான பொருள்லாம் வாங்குறோம்ல, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணோம்னா சேவிங்ஸ்ங்கிறது நல்லா பண்ணலாம். நெக்ஸ்ட்டு மெத்தட் வந்து யூபிஐ, ஜிபே, ஃபோன்பே வந்து ட்ரான்சாக்ஷன் பண்ணுறத அவாய்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இஎம்ஐ. இஎம்ஐயில் வந்து நிறைய பொருள் கிடைக்குதுன்ட்டு எந்த பொருளையும் வாங்காமல் நம்ம அளவுக்கு எது தேவையோ அது நம்ம வீட்டிலையே இருக்கும், அதை வச்சு மெயின்டைன் பண்ண வேண்டியதான். நெக்ஸ்ட்டு வந்து பர்த்டே பார்ட்டி, திருமணம், அது ஏதாச்சும் ஒரு இது வரும்போது இந்த செலவு வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணாமல் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணலாம். நெக்ஸ்ட்டு மெத்தட் வந்து இது சொமேட்டோ, ஸ்விக்கி அந்த மாரி ஃபுட் ஐட்டம் டெலிவரி பண்ணுறத வந்து அவாய்ட் பண்ணலாம். வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.